Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சண்டே ஸ்பெஷலாக சிக்கன் தந்தூரி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தந்தூரி செய்ய ஃபர்ஸ்ட்டு 4 பெரிய பெரிய லெக் பீஸை இந்த மாதிரி கோடு போட்டு 1க்கு 2 வாட்டி கழுவி சுத்தமாக எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 100 ml தயிரை சேர்த்து கூடவே 1 டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து 2 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் வறுத்த சீரக பொடியை சேர்த்து அரை டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கலருக்காக கால் டீஸ்பூன் ஃபுட் கலரை சேர்த்து 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து கடைசியாக 1 டீஸ்பூன் கசூரி மேத்தியை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த மசாலாலாம் தயிரில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் 2 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக பாதி எலுமிச்சம் பழ சாறை பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். பெரிய பழமாக இருந்தால் பாதி சேர்த்துக்குங்க, சின்ன பழமாக இருந்தால் ஒரு பழமாகவே சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கழுவி வச்ச சிக்கனை எடுத்து நம்ம ரெடி பண்ண மசாலாவை நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது நம்ம கட் பண்ண கோடுங்களில் உள்ளே நல்லா அப்ளை ஆகிற மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா சிக்கன்லேயும் மசாலா நல்லா அப்ளை ஆனதும் இது 2 மணி நேரம் அப்படியே ஊறட்டுங்க. 2 மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சிக்கன் நல்லா ஊறி வந்துடுச்சு. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் சிக்கன் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண சிக்கனை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது தவால் தாங்க ஃப்ரை பண்ணணும். நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தால் மசாலாலாம் உதிர்ந்து சிக்கன் வேஸ்ட் ஆகிடுங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு 2 பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். ஸ்டவ்வை ஹைலோன்னு சொல்லிட்டு மாறி மாறி ஃப்ரை பண்ணுங்கள். நம்ம தந்தூரி சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு மினிமம் ஒரு அரை மணி நேரமாவது ஆகுங்க. அதனால தான் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் வெந்து வரும்.
இப்போ எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான தந்தூரி சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் சண்டே ஸ்பெஷலாக இந்த மாதிரி சிக்கனை வாங்கினீங்கன்னா தந்தூரியாக செஞ்சு பாருங்க. இது சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம்னு தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக சூப்பராகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டின்னு தந்தூரி ரெசிபி வீட்லேயும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.